Hi friends, welcome to Sparks Academy. R R B A L P notification வந்துருச்சு. எல்லாரும் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, R R B A L P தமிழில் எக்ஸாம் நடக்குமா அண்ட் அதுக்கான சிலபஸ் தமிழில் இருக்கா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவோம். நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் தமிழ்லேயே, ஓகேங்களா? So online and class room courses and புக்ஸும் இதுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட் சீரிஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். அண்டு நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏர்லி பேர்ட் ஆஃபரும் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் ஜாயின் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அகாடமி நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதே போல் நம்ம வந்து ஃப்ரீ ஓரியன்டேஷன் கிளாஸ் இன்னைக்கு ஈவினிங் வந்து ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சாலும் நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரயில்வே எக்ஸாம் வந்து தமிழ்லேயும் வந்து லோகோ பைலட்டுக்கு நடக்க போகுது, அசிஸ்டன்ட் லோகோ பைலட், ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் தமிழ்லேயும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதலாம். ஓகே, ஸோ எது எதெல்லாம் தமிழில் இருக்குன்னா எல்லாமே தமிழில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் பேட்டர்ன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு தெளிவாகவே இது புரியும். இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழ்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஸோ அதே போல் நம்ம அகாடமியில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான தமிழ் மெட்டீரியல்ஸ், தமிழ் கொஸ்டின்ஸு இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, Tamil quiz, Tamil questions, Tamil materials வேணும்னா நம்ம இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் டெலிகிராம் சேனல் ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. ஸோ ALP Tamil அப்படின்ற தமிழ் டெலிகிராம் சேனல். ஸோ அதை நீங்கள் வந்து இதே சர்ச் பண்ணாலே வரும், ஓகேங்களா? சர்ச் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே அதே போல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்த்துங்க, பார்த்து ஜாயின் பண்ணிங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னு பார்ப்போம், அதுக்கான சிலபஸ் பார்ப்போம். ஏஎல்பியினுடைய எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஒரு அஞ்சு கட்டமாக இருக்கும், ஓகேங்களா? அதில் முதல் மூணு கட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ், அதுக்கப்புறம் இருக்குது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்றது அது வந்து எல்லாத்துக்குமே இருக்க வேண்டிய இருக்கு இருக்கிறது தான், ஓகேங்களா? அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்ம ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு மூணு கட்டமான எக்ஸாம்ஸ், ஓகேங்களா? அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், கணினி வழி தேர்வு, ஓகேங்களா? ஸோ இது வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், எழுபத்தஞ்சு மார்க்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஒன் ஹவர் வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகே, இதை கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சிபிடி டூ, அதாவது கணினி வழி தேர்வு இரண்டு, ஓகேங்களா, நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்ஸ் இருக்கும். இதில் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் என்ன ட்ரேடு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ட்ரேட்லேருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நீங்கள் சிபிஏடி, அதாவது கணினி வழி திறன் தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்றது இருக்கும், சைக்ரோமெட்ரி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதுலேயும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபைனலாக வந்து அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போவீங்க, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் சிபிடி ஒன்னை வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும், ஓகேவா? சிபிடி ஒன்னை கிளியர் பண்ணால் அதுக்கான பேட்டர்ன் என்ன அப்படின்றது டீட்டெயில்டாக இப்போ நம்ம பார்க்கலாம், ஓகேவா? அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்றதையும் தமிழில் நம்ம பார்ப்போம்.
ஸோ சிபிடி ஒன்னுடைய தேர்வு முறை. ஸோ இதில் வந்து நாலு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. ஸோ கணிதம், அதாவது மேத்தமேட்டிக்ஸ், ஆப்டிடியூட்னு சொல்கிறோம் இல்லையா அது. அப்புறம் வந்து நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு, ஓகேங்களா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், ஓகேங்களா. ஸோ அது, அதுக்கப்புறம் வந்து பொது அறிவியல், அப்புறம் வந்து பொது அறிவு, ஓகேவா. ஸோ இது மாதிரி நாலாக பிரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்டிடியூடு, ஸோ கணிதம் வந்து இருபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவுன்னு ரீசனிங், அதில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸ், இதுலேருந்து இருபது கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பொது அறிவு கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேங்களா. ஸோ இப்போ நடப்பு நிகழ்வுகள் சமமாக இருக்கும், அது வந்து ஒரு பத்து கொஸ்டின். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும், நூறு மார்க், ஓகேங்களா. ஸோ அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா சயின்ஸு, ஆப்டிடியூட், ரீசனிங் அப்படின்ற இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டாபிக்ஸ் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல் கரண்ட் அஃபேர்ஸும் படிச்சுட்டு போனீங்கனாலே போதுமானது, இதை நம்ம கவர் பண்ணிடலாம். மற்ற எக்ஸாம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி அந்த மாதிரி நிறைய இருக்கும். பட் அதெல்லாமே கிடையாது. இதில் முக்கியமாக அவங்க பார்க்குறது உங்களுக்கு மேத்ஸ், அதாவது ஆப்டிடியூட் நல்லா தெரியுதா, ரீசனிங் நல்லா தெரியுதா, அதுக்கப்புறம் வந்து சயின்ஸ் தெரியுதா அப்படின்றத மெயினாக பார்க்குறாங்க. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியுதா அப்படின்னு பார்க்குறாங்க, ஓகேவா. அதனால இந்த டாபிக்ஸை படித்தாலே ஈஸியாக கிளியர் பண்ணலாம். அதனால இது ஒரு ஈஸியான எக்ஸாம், ஓகேங்களா. ஸோ செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பாங்க, சிக்ஸ்டி மினிட்ஸ், அறுபது நிமிடங்கள், ஓகேங்களா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியாக தான் உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். அதனால நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் எக்ஸாம்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும், ஓகேவா. அதே போல் இதுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் பை த்ரீ மதிப்பெண்கள் வந்து கழிச்சிருவாங்க, ஓகேங்களா. ஸோ அதாவது ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ மதிப்பெண் வந்து நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து கழிச்சிருவாங்க, ஓகே. ஸோ அதனால நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் மட்டும் ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேவா. ஸோ இதுதான் வந்து சிபிடி ஒன்னோட தேர்வு முறை, ஓகேங்களா. எத்தனை பகுதிகள், எத்தனை வினாக்கள் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அடுத்தது நம்ம இந்த ஒவ்வொரு பகுதிகள்லையும் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, சிலபஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தமிழில் பார்க்கலாம், ஓகேவா. ஸோ பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆப்டிடியூட், ஓகேங்களா, மேத்தமேட்டிக்ஸ், கணிதம் இருக்கு இல்லையா. ஸோ அதில் என்னென்ன டாபிக்ஸ் வருது அப்படின்னா எண் அமைப்பு, அதாவது நம்பர் சிஸ்டம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குக. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட் மாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரூல்லாம் யூஸ் பண்ணி போடக்கூடிய அது, ஓகே. அதுக்கப்புறம் தசமங்கள், டெசிமல்ஸ். அதுக்கப்புறம் பின்னங்கள், ஃப்ராக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் மீசிமா, மீபேவா. அதுக்கப்புறம் விகிதங்கள், ரேஷியோ ப்ரொபோர்ஷன். அதுக்கப்புறம் சதவீதம், பர்சன்டேஜ். அப்புறம் வந்து அளவியல், அதாவது பரப்பளவு கன அளவுலாம் வரும் இல்லையா, அது மென்சுரேஷன். அதுக்கப்புறம் நேரமும் வேலையும், டைம் அண்ட் ஒர்க். அதுக்கப்புறம் நேரமும் தூரமும், டைம் அண்ட் டிஸ்டன்ஸ். ஸோ அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்ல இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபத்தொரு டாபிக் டோட்டலாக வருது. அதுக்கப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், லாபம் நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இயற்கணிதம், அல்ஜிப்ரா, வடிவியல், ஜாமெட்ரி, முக்கோணவியல், ட்ரிகனாமெட்ரி, தொடக்க புள்ளியியல், எலிமெண்ட்ரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் வர்க்க மூலம், அதுக்கப்புறம் வயது கணக்கீடுகள். ஓகேங்களா? வயது சம்பந்தமான கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறம் நாட்காட்டி கடிகாரம், கேலண்டர் அண்ட் கிளாக்ஸ், அதுக்கப்புறம் குழாய்களும் தொட்டி, பைப்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ். ஓகேங்களா? இது வந்து டைம் அண்ட் ஒர்க் மாதிரியே வரக்கூடிய ஒரு டாபிக் தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருபத்தோரு டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம், இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா இதில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அந்த இருபது கொஸ்டின்ஸை நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணிடலாம். பட் எவ்வளோ ஆன்சர் பண்ணுறாங்க ஜென்ரலாக அப்படின்னா ஃபிஃப்டீன் ப்ளஸ் நீங்கள் எடுத்தாலே போதுமானது. ஆப்டிடியூட் வந்து உங்களுக்கு இப்போ ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும், சம்டைம்ஸ் உங்களுக்கு எரர் வர வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா இருபதுக்கு இருபது எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஃபிஃப்டீனாவது எடுக்கணும், ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸாவது எடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்பர் டூ, நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு, அதாவது ரீசனிங். இந்த டாப்பிக்கில் என்னென்ன, இந்த செக்ஷனில் என்னென்ன டாபிக்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்புமைகள், அதாவது அனாலஜின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது எண் தொடர், எழுத்து தொடர், alpha seri alphabetical series and numeric series. அதுக்கப்புறம் வந்து குறியீட்டு முறைகள், கோடிங் டிகோடிங், அதுக்கப்புறம் கணித செயல்பாடுகள், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ், இரத்த உறவுகள், ரிலேஷன்ஷிப், தர்க்க முறை, அதாவது சில்லாஜிசம், தொடர்பு தொடர்களை வரிசைப்படுத்துதல். ஸோ தொடர்களை வரிசைப்படுத்தினா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டென்ஸ் மாறி மாறி இருக்கும், அதை வரிசைப்படுத்துறது. ஓகேங்களா? ஸோ அது ஜம்பிளிங்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கப்புறம் வென் வரைபடம். ஓகேங்களா? Venn diagram வச்சு நம்ம ஸ்கூல்லலாம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வென் டயக்ராம் சர்க்கிள் சர்க்கிளாக போட்டு நம்ம கண்டுபிடிக்கிற டைப்ஸ். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் டாபிக்ஸும் இருக்குது இதில். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரவு விளக்கம், அதாவது டேட்டா இன்டர்பிரிட்டேஷன். உங்களுக்கு டேபிள்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அட்டவணைகள்லாம் கொடுத்துட்டு, இல்லை சார்ட் மாதிரி கொடுத்துட்டு, வட்டமாக வட்ட வடிவ சார்ட்லாம் கொடுத்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து கூற்றுகளும் முடிவுகளும். ஸோ அது வந்து ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்க்ளூஷன்ஸ். அதுக்கப்புறம் ஒற்றுமைகள் வேற்றுமைகள், அதாவது சிமிலாரிட்டி அண்ட் டிஃப்ரென்சஸ். அதுக்கப்புறம் வடிவங்களை எண்ணுதல், அதாவது கவுண்டிங் ஃபிகர்ஸ். இது வந்து அனலிட்டிக்கல் ரீசனிங்கில் ஒரு பார்ட்டாக வரக்கூடியது. அடுத்தது வந்து வகைப்பாடு, கிளாசிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ குரூப் குரூப்பாக பிரித்து பார்க்குறது, ஆட்மேன் அவுட், இதெல்லாம் கூட இதிலே வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து திசைகள், ஸோ டைரக்ஷன்ஸ். ஓகேங்களா? டைரக்ஷன் சம்மந்தமான கேள்விகள் வரும். அதுக்கடுத்து கூற்று வாதங்கள், அப்புறம் அனுமானங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இருக்கக்கூடிய டாபிக். ஓகேவா? ஸோ இது வந்து ரீசன்லி கேட்கக்கூடிய டாபிக்ஸ். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ப்ளஸ்ஸாவது நீங்கள் இதில் எடுத்தாகணும். ஓகேங்களா? எடுக்க முடியுமானா எடுத்துடலாம், ரீசனிங் தான். அதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணனா டுவெண்ட்டி டூ ப்ளஸ் வந்து இதில் எடுத்துட முடியும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பொது அறிவியல். ஓகேங்களா? ஸோ இது சயின்ஸு. ஸோ சயின்ஸ் டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இயற்பியல், வேதியியல், வாழ்க்கை அறிவியல், லைஃப் சயின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப் டு டென்த்து வரைக்கும், பத்தாவது வரைக்கும் உள்ள சிலபஸ், என்சிஆர்டி சிலபஸ் படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே என்ன டாபிக் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணல. பட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த டாபிக்ஸ்ல இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அப்போ அந்தந்த டாபிக் எல்லாம் நம்ம வந்து முக்கியமாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ இதில் பார்க்குறது வந்து சயின்ஸ்லேருந்து கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ். சயின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம், மூணாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அறிவியலை இயற்பியல், வேதியியல், அதுக்கப்புறம் வாழ்க்கை அறிவியல். ஓகேங்களா? இது வந்து பயாலஜி ரிலேட்டடான வரக்கூடியது. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து அந்த இயற்பியலுக்குள்ள என்னென்ன வருதுன்னா அலகுகள் மற்றும் அளவீடுகள். ஓகேங்களா? ஸோ அதாவது யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ், இயக்கம் மோஷன், அதுக்கப்புறம் வேலை, திறன், ஆற்றல், so work, power and energy, அதுக்கப்புறம் கிராவிட்டி, ஓகேங்களா, ஈர்ப்பு விசை, அப்புறம் வந்து சவுண்ட் அண்ட் வேவ்ஸ், ஒலி அலை, அப்புறம் காந்தவியல் மேக்னட்டிசம், ஒளியியல் லைட், அதுக்கப்புறம் வெப்பம் ஹீட், அதுக்கப்புறம் அழுத்தம் ப்ரெஷர், அப்புறம் மின்சாரம் எலக்ட்ரிசிட்டி. ஸோ இதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதில் குறிப்பாக மின்சாரம் சம்பந்தமான கேள்விகள்லாம் உங்களுக்கு வந்து அதிகமான அதிகமாக கே கேட்டிருக்காங்க அதில். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து வேதியியல். வேதியியல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அணு அமைப்பு, ஓகேங்களா, அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், தனிம வரிசை அட்டவணை பீரியாடிக் டேபிள், அமிலங்கள், காரங்கள், உப்புகள், ஆசிட் பேஸ் சால்ட், அதுக்கப்புறம் உலோகங்கள், அலோகங்கள், மெட்டல், நான் மெட்டல், வேதி வினைகள், ஓகேங்களா, ஸோ கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் கார்பன் அதனுடைய சேர்மங்கள், ஓகேங்களா, கார்பன் காம்பவுண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம பயாலஜி, வாழ்க்கை அறிவியல் இதில் போவோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமன் ஃபிசியாலஜி, ஓகேங்களா, மனித உடல் இயக்கம். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இப்போ நமக்கு வந்து நிறைய மண்டலங்கள் இருக்கும் இல்லையா உடம்புல, ஸோ அது சம்மந்தமான எல்லா கொஸ்டின்ஸுமே இதில் தான் நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொதுவாக வந்து விலங்குகளுடைய வகைப்பாடு, தாவரங்களுடைய வகைப்பாடு, அதுக்கப்புறம் வந்து நோய்கள், ஓகேங்களா, நோய்கள் அதனுடைய காரணிகள், ஊட்டச்சத்து அதனுடைய குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய நோய்கள், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா. ஸோ அதனால சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க இருபது கொஸ்டின்ஸ், ஓகேங்களா. ஸோ இந்த இருபதுல எவ்வளோ ஆன்சர் பண்ணலாம் நம்மளானா ஒரு பதினஞ்சு ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸாவது நம்ம எடு எடுக்கலாம், ஓகேங்களா. நல்லா படித்தோம் அப்படின்னு இந்த டாபிக்ஸ்லாம் ஒழுங்காக படிச்சோம்னா பதினஞ்சு ப்ளஸ் கொஸ்டின்ஸ் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ அடுத்தது வந்து பொது அறிவு, கரண்ட் அஃபேர்ஸ், ஓகேங்களா. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு நடக்கக்கூடிய தற்போதைய நிகழ்வுகள் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது கரண்ட், இது எல்லாமே கீழே இருக்கிறது எல்லாமே கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் தான், ஓகேங்களா. Which means அறிவியல் தொழில்நுட்பம் ரீசெண்டாக அதாவது கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்கு, புது டெக்னாலஜி வந்திருக்குன்னா அது சம்மந்தமான கேள்விகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் விளையாட்டு, ஸ்போர்ட்ஸில் ஏதாவது அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா, யாராவது ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்றது, கலாச்சாரம், ஸோ கல்ச்சர் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஆளுமைகள், பர்சனாலிட்டிஸ், முக்கியமான ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அது சம்மந்தமான கேள்விகள், பொருளாதாரம், பாலிட்டி சாரி பொருளாதாரம், எக்கனாமி. ஸோ அதுக்கப்புறம் வந்து அரசியல் மற்றும் முக்கியமான மற்றவைகள். ஸோ இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்பாங்க, ஓகேங்களா. அந்த பொது அறிவு இது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், ஓகேங்களா, மெயினாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின்ஸ், ஓகேவா. ஸோ நீங்கள் எவ்வளோ ஆன்சர் பண்ணலான்னா ஒரு செவன் செவன் ப்ளஸ் வந்து எடுக்கணும், ஓகேங்களா.
அப்படி எடுத்தீங்கன்னா நல்லது. ஓகேவா? அப்படி பார்த்தீங்கன்னா அரௌண்டு நீங்கள் அறுபது மார்க் கிட்ட உங்களால் இதில் எடுத்துட முடியும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்க்குறப்ப ஒரு sixty plus out of seventy seventy five எடுத்துட்டீங்க அப்படின்னா it's a very very good mark. யூஆர்ல நீங்கள் கிளியர் பண்ணிடலாம், ஜென்ரலில் நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால் இதுதான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம ஃபைவ் ப்ளஸ் எடுத்தாகணும், அஞ்சு மார்க் மேலே எடுத்தாகணும். அண்ட் மற்ற டாபிக்ஸில் ஓகேங்களா, இப்போ சயின்ஸ்லாம் வந்து டுவெண்ட்டினா ஃபிஃப்டீன் ப்ளஸ் எடுத்தாகணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரீசனிங் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டூ ப்ளஸ்ஸாவது எடுத்தாகணும். ஓகேங்களா? ஆப்டிடியூடில் வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஆவது எடுத்தாகணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டார்கெட். அப்படியே எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அறுபது மார்க் மேலே உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் ஸோ இது இதுக்கான பிடிஎஃப் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த தமிழில் கேட்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய சிலபஸ், இதுக்கான சிலபஸ்க்கான லிங்க் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி போயிட்டு நீங்கள் நம்மளுடைய வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஓகே, தமிழ் சிலபஸ் வேணும்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான தமிழ் கோர்சஸும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அகாடமியில். ஓகேங்களா? Online and class room courses வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கிளாஸ் வந்து பைலிங்குவலாக இருக்கும். புக்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நம்ம வந்து கொடுக்குறோம். And test series Tamil and இங்கிலீஷில் நம்ம வந்து ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் கொடுக்குறோம். அண்ட் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்லி பேர்ட் ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் இந்த ஆஃபர் அவைல் பண்ணணும் அப்படின்னா நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? அதே போல் நம்ம வந்து இதுக்கான மார்க் டெஸ்டஸ் அதுவுமே நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அண்ட் அடுத்தது வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தோன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அடுத்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமாகவே ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? சார் அடுத்த மாதம் பத்தொம்போதாம் தேதி. ஓகே, ஸோ இது ஃப்ரீ ஓரியன்டேஷன் கிளாஸ் அப்படின்றத நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க இன்னைக்கு ஏழு மணிக்கு. ஓகேவா? ஸோ அடு அந்த செஷனை நம்ம சந்திக்கலாம். நன்றி.